ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம காவேரியோட தங்கச்சி வந்து ரொம்ப கோவமாக உட்காந்து அந்த செல்ஃபோன் அப்படியே ஃபோன் போடுறது கட் ஆகுது, ஃபோன் போடுறது கட் ஆகுது. அந்த டைமில் வந்து நம்ம காவேரி வந்து வர்றதை பார்த்தோன்னே யமுனா வந்து அப்படியே மூஞ்சி திருப்பின்னு உட்காரான். அந்த இடத்துல காவேரி அமைதியாக போயிட்டு இருந்தால் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்குங்க. திருப்பி காவேரி வந்து தங்கச்சி இப்படி உட்காந்துக்கிறாளேன்னு ஒரு பாசத்தில் அன்பாக கேட்க வந்தாங்கங்க. ஏற்கனவே இவ்வளோ சரியான டென்ஷனில் இருக்கிறா. வந்தவொடனே ஏய் என்னடி என்னை பார்த்தோன்னே முகத்தை அப்படியே சண்டைக்காரிக்கிட்ட திருப்புற மாதிரி முகத்தை திருப்புற, உனக்கு என்னதான் பிரச்சனைன்னும் போது எனக்கு பிரச்சனையே நீ தான் போது நான் என்னடி பண்ண, உன்னை நல்லா படின்னு சொல்கிறது வந்து என்னோட தப்பானது பாரு. இந்த வியாக்கியானலாம் என்கிட்ட வந்து நீ பேசின்னு இருக்காது. எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு வந்து 22 வயசு ஆகுது, எனக்கு மெச்சூரிட்டி இருக்குது, நான் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கும் எனக்கும் எல்லாமே ஒரே அப்பா தான் கற்றுக் கொடுத்தாரு. உன்னை எப்படி புத்திசாலியாக நீ இருக்கிறியோ அதே புத்திசாலித்தனத்தோடு நான் இருக்கிறேன். நீ நாவும் இந்த வீட்டில் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து நீ அட்வைஸ் பண்ணின்னு இருக்காத. ஃபஸ்ட்டு உன் வேலையை பார்த்து நீ போய் நேருன்ட்டு காவேரி.